இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, தவக்காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாள் நடக்கக்கூடிய சிலுவை பாதையிலும் திருப்பலியிலும் நற்கருணை ஆராதனையிலும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீரை பெற உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையும் கூட பிரியமான சகோதர சகோதரி, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்களையும் இயக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் இந்த திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். இன்றைய சிலுவை பாதை அத்தனையும் ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கக்கூடியதாக இருக்கட்டும். பிரியமான சகோதர சகோதரி, நான் இருக்கும் வரையில் நீங்கள் யாரும் நோன்பு இருக்க கூடாது என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். நோன்பு இருப்பது நல்லதா கெட்டதா? நோன்பு இருப்பதால் யாருக்கு பயன், அதனுடைய விளைவு என்ன என்பதை பற்றிய இந்த நாளுடைய சுருக்கமான நற்செய்தியாக கோடிட்டு காட்டப்படுகின்றது. பிரான்சிஸ் ஆஃப் அசிசி அத்தனையும் விட்டுவிட்டு கடும் தவம், நோன்பு, ஜெப வாழ்க்கையில தன்னையே முழுமையாக கரைத்துக் கொண்டார். அவரோடு எத்தனையோ இளைஞர்களும் சேர்ந்து ஒரு குழு அமைத்து அந்த குழு வழியாக தன்னுடைய ஜெபத்தையும் தவத்தையும் உண்ணா நோன்பையும் மேற்கொண்டார் என்றால் அது மிகையாகாது. அப்படியாக அவரால் ஈர்க்கப்பட்ட நபர்கள் அசிசி நகருக்கு அருகாமையில் ரிவோடோட்டோ என்ற இடத்தில் ஒரு மாட்டு தொழுவத்தில் அவர்களை தங்க வைத்து கடுமையான தவம் முயற்சி மேற்கொண்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் இரவு நேரத்தில் தூங்குகின்ற போது ஒரு முனங்கல் சத்தம் கேட்டதாம். அந்த முனங்கல் சத்தத்தை பார்த்து அசிசியார் எழுந்து நின்று அந்த சகோதரிடம் கேட்கின்றார். அப்போதுதான் தெரிகின்றது, அந்த முழங்கல் சத்தத்தோடு அந்த சகோதரர் பிரான்சிஸ் ஆஃப் அசிசியிடம், நான் சாகப் போகிறேன், நான் சாகப் போகிறேன், நான் சாகப் போகிறேன் என்று தட்டி எழுப்பி என்ன நடக்கின்றது என்று கேட்டதற்கு, நான் பசியால் பட்டினியால் சாகப் போகிறேன் என்று அந்த புதிதாக வந்த சகோதரர் கூறினாராம். உடனடியாக பிரான்சிஸ் ஆஃப் அசிசியார் அங்கு இருக்கக்கூடிய சகோதரரிடம் சமைக்க சொன்னார். சமைத்த உடனே தான் முதலில் உண்ட பிறகு அந்த பசியால் பட்டினியால் இருந்த அந்த சகோதரருக்கு உணவு கொடுத்தார்கள்.
பிரியமான சகோதர சொல்லை, மற்றவர்களெல்லாம் ஆச்சரியம், அதிர்ச்சி. பிரான்சிஸ் ஆஃப் அசிசி ஏன் முதலில் உண்ண வேண்டும்? ஒருவேளை அந்த பட்டினியால் பசியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் உண்டால் மற்றவர்கள் நீங்கள் அவரை கேலி செய்வீர்கள். ஆகையால் முதலில் உணவு உண்ட பிறகு நான் அவருக்கு உணவு கொடுத்தேன். அவசியமின்றி எந்த அளவிற்கு அதிகமாக உணவு சாப்பிடுவது கெடுதலோ அந்த அளவிற்கு சாப்பிடாமல் இருப்பதும் கெடுதல். பிரியமான சகோதர சோலே, இன்று நோன்பு இருக்கின்றோம். நோன்பு உடலிற்கு நல்லதுதான், உறவிற்கும் நல்லதுதான், ஆன்மீகத்திற்கு நல்லதுதான். ஆனால் அதற்காக எத்தனையோ நபர்கள் இந்த 40 நாட்கள்ல காலை உணவை தவிர்ப்பது, மதிய உணவை தவிர்ப்பது, அதற்கு பிறகு ஒரு சில நேரங்களில் இரவு உணவையும் தவிர்ப்பது. எனக்கு தெரிந்த ஒரு இளம் பெண் இப்படித்தான் பங்குல இரண்டு வேளை சாப்பிடுவதை தவிர்த்தார். அவருடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறும் என்று. கடைசியில் பெரிய வியாழக்கிழமை அன்று மயங்கி விழுந்து விட்டார். அந்த அளவிற்கு பலவீனமாகிவிட்டார். 40 நாட்கள் 2 வேளை சாப்பிடவில்லை என்றால் எப்படி உடம்பு தாங்கும்? பிரியமான சகோதர சொல்லே, இன்று நோன்பு என்ற பெயரில அல்லது தபசு காலம் என்ற பெயரில அல்லது ஜெபம் என்ற பெயரில இப்படியெல்லாம் ஒரு சில நபர்கள் கடும் தவம், கடும் ஜெபம், கடும் உண்ணா நோன்பு இருப்பது சரியல்ல. இருக்க வேண்டியதுதான். அதற்காக தன்னையே வருத்தி கொண்டு உணவு அருந்தாமல் இருப்பதும் கேடு விளைவிக்கும் என்றால் அது மிகையாகாது. இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், மணமகன் இருக்கின்ற போது மணவிருந்துக்கு வந்தவர்கள் எப்படி நோன்பு இருக்க முடியும்? திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களும் பரிசேயர்களும் நோன்பிருக்க உன்னுடைய சீடர்கள் மட்டும் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்கிறார். அதற்குத்தான் ஆண்டவர் கூறுகிறார், நான் இருக்கு வரை நோன்பு இருக்க வேண்டாம், நான் இதோ போகின்ற காலம் வரும், அப்போது என்னுடைய சீடர்கள் நோன்பிருப்பார்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நோன்பு உடலளவிலும் உறவிலும் ஆன்மீகத்திலும் இன்னும் நம்மை அதிகமாக கடவுளுக்கு அருகாமையிலே அழைத்து செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அந்த இறை இரக்கத்தை பெற, அந்த இறை அருளை பெற இந்த நாளில் நான் இந்த தவக்காலத்துல எப்படிப்பட்ட நோன்பிருக்கின்றேன்? நோன்பிருப்பது மட்டும் வெளி அடையாளமா? என்னுடைய உள்ளார்ந்த மனதுல எழக்கூடிய தீய எண்ணங்கள், ஒரு சில தீய பழக்க வழக்கங்கள், ஒரு சில அடிமைத்தனமான காரியங்கள், ஒரு சில இன்னும் இது இல்லை என்றால் நான் வாழ முடியாது என்று இன்னும் பிடித்து கொண்டிருக்கின்றோமே, அப்படிப்பட்ட குணநலங்கள் அல்லது இன்னும் பலதரப்பட்ட விதத்துல நாம் விடுதலை பெற வேண்டும். அதுதான் இறையருளை பெற முடியும். அதுதான் இன்னும் நம்மை ஆன்மீகத்துல ஆழமாக செல்ல செய்யும். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா. இது உன்னுடைய பாடுகளையும் உன்னுடைய துன்ப துயரத்தையும் உன்னுடைய அவமானத்தையும் உன்னுடைய இழிவையும் அந்த சிலுவை பாதையின் வழியாக நாங்கள் சிந்திக்க இருக்கின்றோம். வெறும் சிந்தனை மட்டுமல்ல, இன்னும் உமக்கு ஏற்ற வாழ்வு வாழக்கூடிய வல்லமையும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழவும் இந்த நாளில் நாங்கள் நோன்பும் ஜெபமும் தர்மமும் செய்து வாழக்கூடிய மக்களாய் என்று வாழ, அதுவும் அசிசியாரை போல கடுந்தவம் புரியக்கூடிய மக்களாக இல்லாமல் இதோ எங்களை இன்னும் அந்த ஆன்மீகத்துல அழைத்து செல்லக்கூடிய, அந்த ஆன்மீகத்துல இன்னும் ஊன்றி நிற்கக்கூடிய எங்களுடைய செயல்பாட்டை, எங்களுடைய எண்ணங்களை நாங்கள் அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான சிந்தனைகளை அகற்றி நேர்மறை சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அதை உள்வாங்கி இன்னும் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ உம்முடைய இரக்கத்தை கெஞ்சி மன்றாடக்கூடிய எங்களுக்கு இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய உண்ணா நோன்பிலும் ஜபத்திலும் சிலுவை பாதையிலும் நற்கருணை ஆசீர்வாதத்திலும் திருப்பலிலும் எங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து அதற்கேற்ற பிள்ளையா என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.